நாரதர் கூறும் ஒழுக்கத்தின் மேன்மை மேலும் கூறப்படுகிறது. நாரதர் சாம்பனை நோக்கி, இரவில் மாவையும் தயிரையும் உண்ணக்கூடாது. காலை மாலை தவிர மற்ற இடைவேளையில் நாம் உணவு உண்ணுதல் கூடாது. பேசாமல் படுக்க வேண்டும். ஆடையில்லாமல் படுக்கக்கூடாது. நம் வீட்டிற்கு வரும் அதிதிகளுக்கு நாம் உண்டு மிகுந்ததை கொடுக்கக்கூடாது. முதலில் அதிதிகளுக்கு கொடுத்து பிறகு சாப்பிட வேண்டும். ஒரே பந்தியில் அமர்ந்திருக்கிறவர்களுக்கு தயிர், தேன், மாவு, பாயசம் இவைகள் பரிமாறும் பொழுது ஒருவருக்கு அளித்த மீதி தோஷமில்லை. நாம் சாப்பிட்ட மிகுதியை யாருக்கும் கொடுக்கக்கூடாது. சாப்பிட்ட பின் தயிரை குடிக்கக்கூடாது. மோரையே குடிக்க வேண்டும். வலது காலின் கட்டை விரலில் முதலில் தண்ணீரை விட வேண்டும். தலையில் கையை வைத்து கொண்டு உட்காரக்கூடாது. தணலை கையால் தொடக்கூடாது. ஈரக்கையாலும் இடது கையாலும் நெய்யை பரிமாறக்கூடாது. பதித்தர்களுடைய பே